ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர், அவர் நமக்கேற்றவைகளை கொடுக்கிறவர். இந்த வசனம் நான் மேலே எழுதியிருக்கிற வசனத்தில் பாருங்கள், உன் கிணற்றில் உள்ள தண்ணீர், உன் துறவில் உள்ள ஜலம், உன் ஊற்று, உன் ஊற்று க ஊற்றில் இருக்கிற தண்ணீர். நமக்குரியதை நம்ம பகிர்ந்து கொள்ளணும், நம்ம எடுத்துக்கொள்ளணும், நம்ம அனுபவிக்கணும். பிறனுக்கான எதையும் இச்சிக்கக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அடுத்தவர்கள் வைத்திருக்கிற பொருள் எதுவும் எந்த காரியத்தையும் நம்ம இச்சிக்கக்கூடாது. பிறனுக்கான எதையும் நம்ம ஆசைப்படக்கூடாது. நமக்குரியதை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். நமக்குன்னு சொல்லி நிறைய கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த அநேக மனிதருடைய வாழ்க்கையில் பார்க்குறேன். என்னுடைய ஆரம்ப காலங்களில் சிறு வயதில் நான் பார்த்துருக்கிறேன். அப்போ நான் ஒரு அரசாங்க வேலையில் இருந்தேன். நான் ஒரு சின்ன வீடு ஒன்று வாங்கினேன், ஒரு பழைய காலத்து வீடு. அந்த ஊரில் மிகப்பெரிய செல்வந்தர் ஒருத்தர் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் இருக்கிற இடங்கள்லாம் நிறைய வாங்கிட்டு இருப்பார். திடீர்னு ஒரு நாள் அந்த பக்கம் வந்து நின்று பார்த்து, ஈபியில் வேலை செய்கிற என்ஜினியர் தானே அப்படின்னார். ஆமாம் அப்படின்னு. இந்த வீட்டை எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினீங்க? இந்த வீட்டை விலைக்கு தரீங்களா? இது எதுக்கு நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னு. ஒரு சாதாரண பழைய நூறு வருஷ வீடு அது. அந்த வீடெல்லாம் நாங்கள் ஒரு ஏழு வருஷம் இருந்து நாங்கள் விற்றுட்டோம். அப்படியே மண் பொறிஞ்சு கொட்டும். அப்போ ஆசை. சாலையில் நான் போகும்பொழுது ஹார்ட் அட்டாக்கில் அந்த மனிதர் இறந்து போனார். பிற்காலங்களில் பெரிய கோடி பணம், பணத்தின் மேலே பணம், வட்டி வட்டிக்கு விடுறது, பைக்கு, காரு, டாக்ஸி, வேனுங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து டியூ கட்டாத வண்டியெல்லாம் தூக்கிட்டு வந்துடுவார். அது கட்டின பணமும் போச்சு, வண்டியும் போச்சு. ஏழைகள் வயிற்றில் அடித்து சாப்பிட்ட ஒரு பெரிய பணக்கார மனுஷன். அவர் முடிவு மோசமாக இருந்துச்சு. அவங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை சாபமாக போச்சு. மற்ற பொருளை இச்சிக்கிறது, மற்றவங்க காரியங்களை, அவங்க படித்தா நான், அவங்க நர்ஸுக்கு படித்தா நானும் நர்ஸுக்கு படிக்கிறேன், அவங்க டாக்டருக்கு படித்தா நானும் டாக்டர், அவங்க என்ஜினியர். அடுத்தவர்களை பார்த்து வாழ்வதில் நமக்குன்னு வைத்திருக்கிற பங்கு என்ன நம்ம கண்டுபிடிக்கணும். தேவ சமூகத்தில் ஒவ்வொரு மனுஷனும் தனக்கு என்ன கர்த்தர் வைத்திருக்கிறார், மேன்மையான காரியத்தை வைத்திருக்கிறார் ஆண்டவர். யாரையும் குறைவாக படைக்கலை, யாரையும் திறமை இல்லாமல் படைச்சல, யாருக்கும் ஞானம் இல்லாமல் அவர் படைக்கல. அவர் பாரபட்சம் உள்ள தேவனால எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. நாம தான் அதை கண்டுபிடிச்சி அதில் நம்ம பயணிக்கணும். நமக்குன்னு என்ன சுதந்திரம் வைத்திருக்கிறாரோ அதில் நம்ம பயணிக்க பார்க்கணும். நமக்குன்னு என்ன ஆசீர்வாதம் இருக்கோ அதை முதல்ல நம்ம கண்டுபிடிக்க நம்ம நல்ல தேவ சமூகத்தில் உட்காரணும். நல்ல ஒரு ஆவிக்குரிய தகப்பன் நமக்கு தேவை. நல்ல ஆவிக்குரிய ஆலோசனை கொடுக்கக்கூடிய ஒரு மனுஷன் நமக்கு நிச்சயமாக தேவ மனுஷன் நமக்கு தேவை. அல்லேலூயா. எத்தனையோ சம்பாதிக்கிற உலகத்தில் எவ்வளோ செலவு பண்ணுறோம். நம்ம ஒரு ஆவிக்குரிய தகப்பனை, நல்ல ஒரு தகப்பனை நம்ம கண்டுபிடிக்கணும். நம்மளை சோப் போட்டு குளிப்பாட்டுற தகப்பன் அல்ல, நம்மளை கண்டித்து உணர்த்துற தகப்பனாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய தகப்பனிடத்துல இருந்து நம்ம வாழ்க்கையை சரி பண்ணிக்கிட்டா இம்மையிலும் நல்லா இருக்கலாம், மறுமையிலும் ஆசீர்வாதமாக இருக்கலாம். அல்லேலூயா. நமக்குரியதை பற்றி கொள்வோம்.